Viewers, welcome to Tamil Siddha cure channel. கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு வந்து உடலில் வந்து முக்கியமாக அழல் குற்றம்னு சொல்லக்கூடிய பித்த குற்றம் அதிகமாகி வெப்பத்தினால வரக்கூடிய நோய்களான சிறுநீர் கடுப்பு, அம்மை, அப்புறம் வந்து வயிற்றுப்போக்கு, அப்புறம் வந்து நிறைய வந்து முகப்பருக்கள் இதெல்லாமே அதிகமாக வர ஆரம்பிக்கும். இந்த இந்த நோய்களை வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம உணவு பழக்க வழக்கத்தில் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ வந்து நம்ம வந்து அதிக அளவில் தண்ணி குடிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இப்போ நம்மளோட உடம்புல உள்ள எலக்ட்ரோலைட்ஸ் இம்பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த எலக்ட்ரோலைட்ஸ் டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சுன்னா உடம்புல உள்ள நீர் தோம்லாம் வெளியே போக வாய்ப்பு இருக்குது. வீட்டில் வந்து எல்லாருமே வந்து ஆர்ஓ வாட்டர் குடிச்சிட்டு இருப்போம். ஸோ ஆர்ஓ வாட்டர் கண்டிப்பாக குடிக்கக்கூடாது. அதில் வந்து நமக்கு தேவையான உயிர் உயிர் தாதுக்களான உயிர் சத்துக்கள்லாம் கிடைக்கவே செய்யாது. உயிர் சத்துக்கள் வந்து விட்டமின்ஸ் சொல்லுவோம். அந்த விட்டமின்ஸ்லாம் அதை வந்து வடிகட்டிடுது. பாக்டீரியா வைரஸை வடிகட்டுற மாதிரி உயிர் சத்துக்களான விட்டமின்ஸை வடிகட்டி வெறும் பிளெயின் வாட்டர் தான் நம்ம குடிக்க, அதில் எந்த விதமான சத்தும் கிடையாது. அதாவது மண்பானை தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். எதனா அதோட பிஹெச் வேல்யூ வந்து செவன் பாயிண்ட் எயிட் இருக்கணும் தண்ணியோட அளவு. இதில் வந்து நம்ம இப்போ மண்பானை யூஸ் பண்ணும்போது கரெக்டான அளவு P H value seven point eight இருக்குது. ஸோ இது நல்லதாக இருக்கும். அதில் வந்து எப்படின்னா ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து என்னெல்லாம் போடணும் அப்படின்னா ஜீரகம், சோம்பு, மிளகு, வெட்டிவேர் இது எல்லாமே நல்லா முடிஞ்சு போட்டு ஒரு தூள் வந்து கெட்டி அதை வந்து பானைக்குள்ளே போட்டு மூடி வச்சிடணும். அதில் உள்ள தண்ணியை நம்ம குடித்தோம்னா பித்த குற்றம் அழல்குற்றம் தன்னிலை வந்து இந்த நோய்கள் எல்லாம் வராமல் நம்ம தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜூஸஸில் வந்து எல்லாம் வெள்ளரிச்சாறு குடிக்கலாம். அப்புறம் வந்து நிறைய தண்ணி குடிக்கணும், நீர்மோர் அருந்தலாம். அப்புறம் வந்து தர்பூசணி ஜூஸ், இது எல்லாமே நல்ல உடம்புல உள்ள வெப்பத்தை வெகுவாக குறைக்கிறது நீங்களே பார்க்கலாம். வெயிலுக்கு வந்து கம்பம் கம்புன்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான சிறுதானிய உணவுகள் அது வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அந்த கம்பில் வந்து இயற்கையாகவே வந்து உடம்புல உள்ள வெக்கையை குறைக்கக்கூடிய தன்மை, உடம்பை குளிர்ச்சியூட்ட தன்மை அதிகமாக இருக்குது. இந்த கம்பை வந்து கூழ் செய்து அதை வந்து ம முதல் நாளே கூழ் செய்து தயார் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாளே அதை நீராகாரம் அல்லது மோரை கலந்து அதில் வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்து ஒரு டம்ளர் தினமும் காலையில் குடிச்சிட்டு வந்தால் நல்ல உடம்புல உள்ள ஹீட் நல்லா குறையும், உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எதுனா சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அசைவ உணவுகளை இந்த வெயில் காலம் தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையான பானங்களை குடிக்கிறோம். இந்த கடையில் வாங்கி இந்த ஐஸ்கிரீம் அதெல்லாம் சாப்பிடாதீங்க. காரமான உணவுகளை நல்லா தவிர்த்துருங்க. இப்படி எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துக்கு உங்கள் உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக, நல்லா அழகாக சோர்வு இல்லாமல் நல்லா சுறுசுறுப்பாகவும் இயற்கையான மனப்போடும் அழகாகவும் தெரிவிங்க.